மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்கு சார்? எத்தனை தடவை தான் சார் இந்த நவம்பர் மாதத்தை நாங்கள் கேட்கறது? இருக்காரு பன்னெண்டாம் இடத்துல மேஷராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்கும் போதே பழச்சிக்கோங்க. இந்த நவம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறம் சனி வக்ர நிவர்த்தி மட்டும் ஆச்சு. ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது இந்த மேஷராசிக்காரர்களுக்கு ரண ருண ரோக சத்துருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டத்தெல்லாம் பார்க்குறாரு. அப்போ வியாதி கடன் கஷ்டத்தை சனி பகவான் ஆறாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது நவம்பர் மாதம் ஒரு வெறி வருது. நிறைய பேர் இப்போ பாடுறா இப்போ பார், இப்பயே ஒரு குரூப் ஆரம்பிக்கிறேன், இந்த குரூப்பெல்லாம் என்ன பண்ண போறேன்னா, சூரியனை பார்க்கிறார், ஐந்து கோடியை பார்க்கிறார், புத்திரஸ்தானம். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு நிச்சயம் குழந்தை கிடைச்சிரும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்கு சார்? எத்தனை தடவை தான் சார் இந்த நவம்பர் மாதத்தை நாங்கள் கேட்கறது? நவம்பர் மாதம் ரொம்ப சென்சிட்டிவான மாதம். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், போனால் திரும்பாது, பொழுது போனால் கிடைக்காது. மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஒரு மாதம் மட்டும்தான் உங்களுடைய பொன்னான மாதம். டிசம்பர் அஞ்சோட குரு பகவான் போயிடுறாரு, எல்லா நல்ல நேரமும் முடிஞ்சு போயிடுது. நவம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறம் சனி வேற வக்ர நிவர்த்தி ஆயிடுறாரு. எங்கால தலைவன் சனி சனி பகவான் இப்போ கொஞ்சம் ஒரு மாதிரி கிறக்கமாக இருக்காரு. அண்ணன் கிறக்கமாக இருக்கும்போதே வரத்தை வாங்கிட்டு போயிரு. அண்ணனுக்கு மூடு நார்மல் ஆயிடுச்சு, முன்னாடி ஒருத்தர் நிற்க முடியாது. நல்லா சாப்பிட்ருக்கு சார் சிங்கம். சிங்கம் என்ன பண்ணிருச்சு, இப்போ தான் ஃபுல்லாக சாப்பிட்டு அப்படி படுத்திருக்கு. அந்த சிங்கத்துக்கு மேலேயே ரெண்டு முயல் குட்டி ஏறி விளையாடுது, ரெண்டு மான் முன்னாடி புல் சாப்பிடுது. இந்த சிங்கம் அப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. ஏன் தெரியுமா? அதுக்கு பசி இல்லை. இதே வந்து இன்னும் ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா சிங்கத்துக்கு பசிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் யார் இருக்கு? அந்த மாதிரி தான் சனி ஜாலி மேனாக இருக்காரு பன்னெண்டாம் இடத்துல. மேசராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்கும் போதே பழச்சிக்கோங்க. இந்த நவம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறம் சனி வக்ர நிவர்த்தி மட்டும் ஆச்சு, மீண்டும் ஏழரை சனி தொடங்கிரும். ஏழரை சனி மட்டும் தொடங்கிருச்சு, அதுக்கப்புறமா நடக்க வேண்டியதெல்லாம் சனி பகவான் பார்த்துக்குவார், நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். அப்போது நம்ம மேசராசிக்காரர்கள் என்ன செய்யணும்? எதை செஞ்சாலும் துரிதமாக இந்த மாதத்தினுடைய எண்டுக்குள்ளே முடிச்சு விட்டுறணும். எந்த பேச்சுவார்த்தையும் தள்ளி போடாதீங்க. ஆறுன கஞ்சி பழங்கஞ்சின்னு சொன்னாங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்க பெரியவர்கள், என்ன சொல்லுவாங்க? ஆறுன கஞ்சி பழங்கஞ்சி. என்றுமே வந்து பழைய ஒரு விஷயத்த அந்த விஷயத்தை சூட்டோட சூடாக செய்யும் போது தான் அதுக்கு மரியாதை. அந்த விஷயத்தை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அதுக்கு அது ரெஸ்பெக்ட் போயிடும், அது என்றால் அதனுடைய ஆர்வம் போயிடும். நான் இப்படி ஆரம்பிக்கலான்னு இருக்கேன், இப்படி பண்ணலான்னு இருக்கேன், வாங்க வாங்க அப்படி வாங்க அப்படி வாங்க வந்துட்டே இருந்தீங்கன்னா கட கட கடன்னு பண்ணிடுவீங்க. ஆனால் அதை பண்ணலான்னு நினச்சிங்க, கொஞ்ச நாள் கேப் விட்டீங்க, நின்று போயிடும். பன்னிரெண்டாம் இடத்து சனி பகவான் பன்னிரெண்டிலிருந்து பன்னிரெண்டு ஒன்று இரண்டை பார்க்கிறார். தனப்பிராப்தியை பார்த்து பண விஷயத்தை தடை பண்றார். அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடத்து சனி பகவான் ஏழாம் பார்வையா ஆறாம் இடத்தை பார்க்கிறார்.
ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது இந்த மேசராசிக்காரர்களுக்கு ரண ருண ரோக சத்துருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டத்தெல்லாம் பார்க்குறார். அப்போ வியாதி கடன் கஷ்டத்தை சனி பகவான் பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா உடல்ல ரோகங்கள் ஏதாவது வந்ததுன்னா அதெல்லாம் சரியாயிடும். அதே மாதிரி நிறைய பேருக்கு வேலை கிடைச்சிரும். இந்த நவம்பர் மாதத்துக்குள்ளே வேலை கிடைச்சிரும். நீங்கள் எந்த கம்பெனியில் இருக்கீங்களோ அந்த கம்பெனி உங்களுக்கு செட் ஆகலை, வேறு வேலை போகணும்னு நினச்சிங்கன்னா உடனடியாக இப்பயே மாறிடுங்க, வேறு வேலை கிடைச்சிரும். அதே மாதிரி சனி பகவான் அடுத்து உங்களுக்கு ஒன்பதாம் பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டத்தை பார்க்கிறார், அதிர்ஷ்டம் அதிகமாகிறது. இப்போ நிறைய நல்ல விஷயங்கள் இந்த சனி பகவான் தருகிறார். இதெல்லாம் இந்த நவம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்குள் நடந்துவிடும். மிக முக்கியமான விஷயமாக நாம் பார்க்க வேண்டியது என்னவென்றால் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி. இந்த குரு என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்தில் வந்து ப்ரமோஷனை பார்க்கிறார். நண்பர்களே, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் என்னன்னா, இந்த நான்காம் இடத்து குரு பகவான் ஒரு நல்ல காரியத்தை செய்கிறார். வேலைக்கு போறது ஒரு சாமர்த்தியம், அந்த வேலையில ப்ரமோஷன் வாங்குறது ஒரு சாமர்த்தியம், அந்த ப்ரமோஷனுக்குரிய சம்பளத்தை கேட்டு வாங்கி பெறுறது ஒரு சாமர்த்தியம். மூணுமே சாமர்த்தியம் தான், எதையுமே விட்டு கொடுக்கக்கூடாது. நிறைய பேர் வேலைக்கு போகிறது ஒரு பிராண்டிங் ஆக்டிவிட்டி நினச்சிட்டு இருக்காங்க. அது ஒரு பிராண்டிங்கும் கிடையாது. வேலைக்கு போகிறது சம்பளத்துக்காக தான், அதில் உறுதியாக இருக்கு. அப்போ நான் நம்ம கம்பெனி சார், நம்ம ஆரம்பித்த கம்பெனி, நண்பர் சுந்தர கூட சொல்லுவார், நம்ம ஆரம்பித்த கம்பெனி எதுக்கு சார் சம்பளம்லாம் எதுக்கு சார்? சார் சம்பளத்துக்கு தான் சார் நம்ம வேலை செய்கிறோம், அதில் உறுதியாக இருக்கேன். இதில் ஏதாவது உங்களுக்கு குழப்பம் இருக்கா? நம்ம எதுக்கு வேலை செய்கிறோம்? நம்ம சம்பளத்துக்கு தான் வேலை செய்கிறோம். இன்றைக்கி நாள் வந்து நிறைய யூடியூப்லாம் பார்க்கும்போது சிரிப்பாக இருக்கும். சி எதுக்காக இதுக்கு வந்தோங்கிறதே தெரியாமல் நம்ம சுற்றிட்டு இருக்கோம். நம்ம சம்பளம் சம்பாதிக்க தான் வந்திருக்கோம். ஒரு பிஸ்னஸின் நோக்கமே சம்பாதிக்கிறது தான். அப்போ ஆறாம் இடத்தை குரு சனி பார்க்கும் பொழுது தயவுசெய்து வேலைக்கு போங்க, நீங்கள் கம்பெனி டெவலப் பண்ணி கொடுத்த கதெல்லாம் போதும், நீங்கள் பிராண்டிங் பண்ணதெல்லாம் போதும். அப்போ நம்ம பிராண்டிங்கோட வேல்யூவை எதுக்காகன்னா சேல்ஸ் ஆகிறதுக்கு தான். சேல்ஸ் ஆகலைன்னா விட்டுறணும், சேல்ஸ் தான் முதல்ல. அப்போது ஆறாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது இந்த அறிவு உங்களுக்கு வந்துடுது. கடன் எப்பொழுது அடையும்? பண வரவு வந்தால் அடையும். பணம் எப்பொழுது வரும்? தொழில் நல்லா வரும். தொழில் எப்பொழுது நல்லா வரும்? நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டா வரும். வண்ணதாசன் சொல்லுகிறார், நண்பர்களே, இப்பொழுதும் ஒன்றும் கெட்டு போய்விடவில்லை, இப்பொழுது நினைத்தால் கூட உலகின் உயரங்களுக்கு நீங்கள் செல்ல முடியும்னு சொல்றார். இப்போ நினைச்சா கூட என்ன ஒரு இம்சை நீங்க நினைக்கணும், அதான் பிரச்சனை. இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா பேசிட்டே இருப்பாங்க, திடீர்னு அவங்களுக்கு சிகரெட்டு பிடிக்கணும்னு தோணுது. என்ன பண்ணுறாங்க, ஏதாவது ஒரு பிட்டை போட்டு பக்கத்தில் இருக்கிற கடைக்கு போய் நான் வந்து ஒரு நிமிஷம் முன்னாடி போயிட்டு இருந்தேன், ஒரு நிமிஷம் ஒரு ஃபோன் வந்திருக்கு, போயிட்டு அவங்க பண்ணிட்டு, அப்போது ஒரு தீய பழக்கத்துக்கு அவங்களால போக முடியுது. ஒரு அஞ்சு நிமிஷத்தை ஒதுக்கி தான் நினச்சதை சாதிக்க முடியுது இல்லை. இந்த மனசு பாருங்க, அது நினச்சதை சாதிச்சிருச்சு பாருங்க. அந்த மனசு நினச்சது உங்களை தப்பு பண்ண வைக்கணும்னு அது சாதிச்சிருச்சு பாருங்க. ஆனால் அதே மனசு தான் நினைக்குது நீங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னு, அதையே ஒன்றும் சாதிக்கலை. ஏன்னா இதுக்கு கொடுத்த தீவிரம் அதுக்கு கொடுக்கல, அதான் விஷயம். ஸோ அப்போது அந்த ஆறாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது நவம்பர் மாதம் ஒரு வெறி வருது. நிறைய பேர் இப்போ பாடுறா இப்போ பார், இப்பயே ஒரு குரூப் ஆரம்பிக்கிறேன், இந்த குரூப்பெல்லாம் என்ன பண்ண போகிறேன்னா ஆரம்பித்து சாயந்தரம்லாம் அந்த குரூப் இயங்க இயங்குவதை நிறுத்திவிடும், அவ்வளோதான்.
ஒரு ஒரு குரூப்பை ஆரம்பித்தல் எளிது, நடத்துதல் கடினம். அப்போ யூடியூப்காரங்க நிலமெல்லாம் யோசிச்சு பாருங்க. நிறைய யூடியூப் சேனல் வளராமல் இருக்க காரணமாக தான் துவங்குவது எளிது, நடத்துவது கடினம். ஸோ அப்போ அது என்னென்னா ஆரம்பிச்சப்போ நல்லா இருந்தது, இது என்னமோ தண்டனை மாதிரி ஆயிடுச்சு சார். இந்த டெய்லி ஃபில்லப் பண்ணுற ஒரு ஒரு வேலை ஒரு இம்சையாக இருக்குது சார், இதெல்லாம் ஏற்படும். ஸோ அப்போது பன்னிரெண்டாம் இடத்தை பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ஆறாம் இடத்தை பார்த்து தொழில் பண்ணுறதுக்கான ஒரு வேலைக்கு போகிற எண்ணத்தை கொடுக்குறார். அடுத்து இதே சனி பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். சேம் ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் என்பது அதிர்ஷ்டம். இப்போ இந்த கிராஃப் மேலே நம்பிக்கை இருக்கிறவங்கெல்லாம் இங்கே வாங்க. யாரெல்லாம் வந்து ஷேர் மார்க்கெட் மேல் நம்பிக்கை இருப்பவர்களோ அவர்களெல்லாம் ஒரு அணியில் திரளுங்கள். சனி பகவான் ஒன்பது பார்க்கிறார், குரு பகவான் ஒன்பது பார்க்கிறார். ஒரே துகா தூக்கி வேறு லெவலில் டெவலப் ஆகிறீங்க. இதெல்லாம் நடக்கும். ஒன்பதாம் இடம் என்பது பித்ருஸ்தானம், அதனால் அப்பாவோட உடல்நிலை. ஸோ இப்போ இதில் ஒரு முக்கியமான விஷயமே நண்பர்களே, இந்த குரு எதை பார்க்கிறார்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயை பார்க்கிறார், சூரியனை பார்க்கிறார், சுக்கிரனை பார்க்கிறார். இந்த செவ்வாய் யாரு? யாரு? நம்ம நம்ம உங்களுடைய எட்டுக்குடையவன். எட்டுக்குடையவனை செவ்வாய் குரு பார்க்கும்போது என்ன ஆகும்? சொத்துக்கள் அதிகமாகும். எட்டுக்குடையவனை குரு பார்க்கும்போது என்ன ஆகும்? உங்களுடைய மாங்கல்ய பலம் அதிகமாகும். ஸோ அப்போ அடுத்து சூரியனை பார்க்கிறார், ஐந்து கூடியவனை பார்க்கிறார். புத்திரஸ்தானம். அது மேசராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு நிச்சயம் குழந்தை கிடச்சிரும், அந்த விஷயம் நடந்துடும். அதே மாதிரி இந்த குழந்தை பிறப் பிறப்பை போலவே குரு பகவான் தருகின்ற பொன்னான பலன் என்னவென்றால், குரு வந்து உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் இருந்ததுன்னா மேசராசிக்காரங்க சொல்ல முடியாத பிரச்சனை சார், வெளியே சொல்ல முடியாத ஒரு இது, நான் டாக்டர் தான் பார்க்கணுன்ட்டாங்க, ஸ்பெர்ம் கவுண்ட் கம்மியாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க போன்ற விஷயங்கள் எல்லாம். ஸோ அதெல்லாம் சரியாக இருக்கக்கூடிய அம்சங்கள். ஆக மேசராசிக்காரர்கள் இந்த மாதம் தூ பண்ண வேண்டியது என்னென்னா, குழந்தை பிறப்பா, உடல்நிலை சரி பண்ண போறீங்களா, சொத்துக்கள் வாங்க போறீங்களா, எது பண்ணாலும் சரி அந்த முன்னெடுப்பை இந்த முப்பதாம் தேதிக்குள்ளே பண்ணிருங்க. ஏன் தாமதிக்கிறீர்கள்? உடனே செய்யுங்க, உடனே பாருங்க, உங்களால் கண்டிப்பாக முடியும். நீங்கள் திரும்பவும் சொல்கிறேன், ஒரு கெட்ட பழக்கம் உங்களால் பண்ண முடியுதுன்னா ஒரு நல்ல பழக்கத்தை உங்களால் ஏன் பண்ண முடியாதுன்னு மனசில் நினச்சி பாருங்க, அதுக்கு விடை கிடைக்கும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா இளந்திரில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்க.